Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அங்கன்வாடியில் கொடுக்குற சத்து மாவு வச்சு சூப்பரான ஒரு கேக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த கேக் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு, நல்லா ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபி. வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு ஜீனி சேர்த்து இதை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துருங்க. சத்து மாவில் ஏற்கனவே இனிப்பு இருக்கும், ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அரை கப் மட்டும் ஜீனி சேர்த்துக்கோங்க. 2 முட்டை சேர்த்துட்டு 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான், சூடான பால் சேர்க்கக்கூடாது. 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. இது இப்போ ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து எந்த கப்பால் மாவு அளக்க போகிறோமோ அதே கப்பால் தான் எல்லா பொருளுமே அளக்கணும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு அதில் இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுட்டு 2 கப் அளவுக்கு சத்து மாவு எடுத்துக்கோங்க. அங்கன்வாடி சத்து மாவு வந்து 2 கப் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ஜலிச்சிருங்க. ஜலிச்சு தான் கண்டிப்பாக சேர்க்கணும். பாருங்க, இந்த மாதிரி ஜலிச்சுட்டு இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, முட்டை, பால், ஜீனி இதெல்லாம் சேர்த்து நல்லா இதில் வந்து கட்டிகள் சேராமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. எப்பயுமே நம்ம அங்கன்வாடியில் கொடுக்குற சத்து மாவு வச்சு உருண்டை செஞ்சுருப்போம், புட்டு இந்த மாதிரி கொலக்கட்டை ரெசிபி அதை மாதிரி தான் செஞ்சுருப்போம். ஒரு முறை கண்டிப்பாக இந்த மாதிரி கேக் ரெசிபி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து அடிக்கொருக்கா செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டிகள் எதுவுமே இல்லை, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு கேக் மாவு வந்து ரெடியாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி மாவு ரெடி பண்ண உடனே கேக் டின்ல வந்து ஊற்றி கேக்கை வந்து வேக வச்சிடணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் கேக் வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எல்லா சைடும் இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு சேர்த்து இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க, எல்லா சைடும் படுற மாதிரி. இந்த மாதிரி மாவு தூவும் போது நமக்கு வந்து கேக் வந்து ஈஸியாக வெளியில் எடுக்கிறதுக்கு வந்து வந்துடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை, கேக் மாவை வந்து இதில் ஊற்றிருங்க. இந்த மாதிரி மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு 2-3 டைம் இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக கோடு மாதிரி போட்டுக்கோங்க. கேக் வந்து ஒரு சைடு மட்டும் உப்பி வேகாமல் எல்லா சைடும் வந்து சமமாக வந்து வெந்து வரும். அதனால தான் ஒரு கடாயை சூடு பண்ணிட்டு அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம கேக் ஊற்றி வச்சுருக்க பாத்திரத்தை வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 40 நிமிஷம் வந்து வேக வைக்கணும். இப்போ 40 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
இப்போ 40 நிமிஷம் ஆயிடுச்சு. கேக்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேக் வந்து சூப்பராக வெந்துருச்சு. ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது கத்தியில் மாவு எதுவுமே ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா கேக் வந்து வெந்துருச்சு. கேக் வந்து சூப்பராக வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த கேக்கை வந்து ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி சைடில் உள்ளதெல்லாம் லைட்டாக இந்த மாதிரி கத்தியில் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக கவுத்துனீங்க அப்படின்னாவே ஈஸியாக வந்து வந்துடும். சூடாக இருக்கும்போது எடுத்தீங்க அப்படின்னா பிஞ்சு போயிடும். அதனால சூடாக இருக்கும்போது எடுக்காதீங்க. நல்லா கேக் ஆறணும். பாருங்க, கேக் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்றத. இப்போ வந்து இதை நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பீஸ் போட்டு இதை ஒரு டப்பாவில் வச்சு நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸு கொடுத்து விடலாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கேக் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்றத. சத்து மாவில் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்றத யாருமே வந்து கண்டுபிடிக்க முடியாது. கண்டிப்பாக இந்த கேக் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.